நம்மிடம் நெருக்கி பழகியவர்கள், நமக்கு மிகவும் பிடித்தவர்கள், நம் உறவினர்கள், நமது நண்பர்கள், யாராவது நமக்கு மிகவும் பிடித்தவர்கள் இறந்துவிட்டால் சில சமயங்களில் நமது கனவில் வருவதுண்டு. மேலும் நாம் தூங்கும்போது நள்ளிரவில் இறந்தவர்கள் கனவில் வந்தால் அது நல்ல செய்திகளை குறிப்பிடவும் சில சமயம் கெட்ட செய்திகளையும் உணர்த்தக்கூடியது ஆகும். இவ்வாறு இறந்தவர்கள் நமது கனவில் வந்தால் என்ன நிகழும் என்பதை பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்லதா கெட்டதா? இறந்த அப்பா கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை விரைவில் முடிப்பீர்கள் என்று பொருள். இறந்து போன உங்கள் தாய் கனவில் வந்தால் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். இறந்து போன தாய் தந்தை அடிக்கடி நமது கனவில் வந்தால் நமக்கு வர இருக்கும் ஆபத்துகளை அவர்கள் சுட்டிக்காட்டி எச்சரிக்க வந்துள்ளார்கள் என்று அர்த்தமாகும். பேரன் பேத்தி என்று பெற்றெடுத்து நன்றாக தங்களது தலைமுறைகளுடன் வாழ்ந்து அனுபவித்த பெரியவர்கள் மரணமடைந்து தங்கள் கனவில் வந்தால் அது நமக்கு அவர்கள் நேராக வந்து ஆசிர்வதிப்பது போன்று பலன் தருவதாகும். நமக்கு வேண்டப்பட்டவர் யாராவது இறந்து விட்டது போல் கனவு கண்டால் அவர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகப் போகிறது என்று அர்த்தம். இறந்தவர்களின் சடலங்களை தங்கள் கனவில் கண்டால் தங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகிறது என்று அர்த்தமாகும். இறந்தவர்களை சுமந்து தூக்கி செல்வது போல் கனவு கண்டால் நமக்கு நன்மைகள் வந்து சேரும் என்று அர்த்தமாகும். இறந்தவர்கள் தங்கள் வீட்டில் தூங்குவது போல் கனவு கண்டால் பெரிய கண்டத்திலிருந்து தப்பிப்பீர்கள் என்று பொருள். நாமே இறந்துவிட்டது போல் கனவு வந்தால் நம்முடைய ஆயுள் கூடும். இறந்தவர்கள் தங்களுடன் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நட்புகழும் அதன் காரணமாக செல்வ செழிப்புகள் ஏற்படும். இறந்தவர்கள் உங்களிடம் பேசுவது போல கனவு வந்தால் இக்கட்டான நிலையில் உங்களுக்கு உதவ சிலர் வருவார்கள் என்று பொருள். இறந்தவர்கள் தங்களுக்கு உணவு பரிமாறுவது போல் கனவு கண்டால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை விலகி சுபமாக நடக்கும். வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அது தங்களுக்கு சாதகமாக இருக்கும். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுவது போல கனவு கண்டால் நல்லதல்ல. கோவிலில் அர்ச்சனை செய்வது நல்லது. அதேபோல் அவர்களுக்கான பித்ரு காரியங்களை தவறாமல் மற்றும் குறையில்லாமல் செய்ய வேண்டும். இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டால் எல்லாவிதமான நன்மையும் ஏற்படும் என்ற அர்த்தம்.
குழந்தை இறந்து போனது போல கனவு கண்டால் கனவு கண்டவருக்கு பெரிய ஆபத்து ஏற்படப் போகிறது என்று பொருள். இளம் மனைவி இறப்பது போல கனவு கண்டால் மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். இறந்தவர்கள் கனவில் வந்து தங்களுடைய பெயரை தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருப்பது போல கனவு கண்டால் தங்களுக்கு நற்செய்தி வரப்போகிறது என்பதை வெளிக்காட்டும் அறிகுறியாகும். துர்மரணம் அடைந்தவர்கள் தங்கள் கனவில் வந்தால் சில இடர்பாடுகள் ஏற்படும் மற்றும் உடல் நலம் குறையலாம், விபத்து, குடும்பத்தில் வாக்குவாதம், பிரிவுகள் உள்ளிட்டவை ஏற்படக்கூடும். இயற்கை மரணம் அடைந்தவர்கள் நம் கனவில் வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இறந்தவர்கள் கனவில் பேசினால், அதாவது தங்களுக்கு தெரிந்தவர்கள் அல்லது தங்களுக்கு நெருக்கமானவர்கள் இறந்து அவர்கள் தங்கள் கனவில் பேசினால் தங்களுக்கு ஏற்படும் ஏதாவது ஆபத்தான சூழ்நிலைகளில் தங்களுக்கு உதவியாக இருக்கப் போகிறார்கள் என்று அர்த்தமாகும். இறந்தவர்கள் கனவில் வந்து ஆடை கொடுப்பது போல் கனவு கண்டால் அது நல்ல செய்தியை குறிக்கும். மேலும் இந்த மாதிரி கனவுகள் கண்டால் உங்களுக்கு நீண்ட ஆயுளுடன் கூடிய நன்மைகள் நடக்க இருக்கிறது என்று கூறுவார்கள். இறந்தவர்கள் உங்கள் கனவில் வந்து ஆடைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பதற்கான அறிகுறியாகும். இறந்தவர்களை நினைத்து வருடம் ஒருமுறை அவர்களுக்கு ஆடை எடுத்து அவர்களுக்கு பிடித்ததை வாங்கி வைத்து வழிபட குடும்பத்திற்கு நல்லது. அதேபோல் தேவையில்லாத கனவுகள் வருவதை தவிர்க்க குடும்பத்துடன் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது.